والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகுமாக. அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளை, அமைதியை நோக்கிங்கிற சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதற்குரிய வாய்ப்பையும் இந்த தருணத்தையும் தந்த வல்ல ரஹ்மானுக்கு எல்லா புகழும் உரித்தார்கள். பொதுவா இஸ்லாமிய சமூக மக்கள் இன்றைய காலத்துல ஏதேனும் நோய்கள் ஏற்பட்டால் தங்களுடைய நெருங்கிய உறவுகள்கிட்ட கூட சொல்வதற்கு என்ன செய்யறாங்க, தயங்குறாங்க. ஒரு காலம் இருந்துச்சு, அந்த காலத்துல வந்து மரண செய்திகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதாக இருக்கும். அதுக்காக அந்த காலத்துல மரணமே நிகழல, இந்த காலத்துலதான் எப்ப பார்த்தாலும் மௌத்தா இருக்கு அப்படின்னு சொல்லிட முடியாது. அந்த காலத்துல வந்து சோசியல் மீடியா, அதாவது வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, யூடியூப் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஏன்? அதனாலதான் எங்க மரணம் நடந்தாலும் நமக்கு தெரியாது. நாம வசிக்கிற ஊர்ல, ஊருக்கு அருகாமையில, உறவுகள்ல மௌத்துனா மட்டும் நம்ம என்ன செய்வோம், கேள்விப்படுவோம். பல பல நேரங்கள்ல அவங்க மௌத்தாயி பல நாட்கள் கழிச்சு என்ன செஞ்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இன்றைக்கு வெகு வேகமாக என்ன செய்யுது, ஆஹ் இது வந்து பரவிடுது. அதனால ஒரு செய் அதாவது ஜனாசா அறிவிப்பு, மரண அறிவிப்புன்னே வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கிறாங்க. எந்த எந்த ஊர்கள்ல எந்த தேசங்கள்ல இஸ்லாமிய மக்கள் இருக்கிறாங்களோ அவங்க மூத்தாயிட்டாங்கன்னா அந்த செய்தி என்ன செய்யறாங்க, அறிவிச்சு அவங்களுக்காக துவா செய்யுங்கன்னு போட்டு விட்டுக்கிட்டே என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க. அதனால இன்றைக்கு எப்ப பார்த்தாலும் மௌத்து நடந்துகிட்டே இருக்கிறது போல ஒரு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையுடைய நெருக்கத்துல நிறைய முன்னறிவிப்புகளை சொன்னாங்க. அதுல ஒன்று, நிறைய மரணங்கள் நிகழும் அப்படி அப்படி அப்படின்னு சொன்னாங்க. அதே போல விதவிதமான நோய்கள் ஏற்படும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப வித்தியாசமா நோய்களை என்ன செய்வீங்க, புதுமையான வியாதிகளை கேள்விப்படுவீங்க அப்படின்லாம் வந்து முன்னறிவிப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். ஆனால் ஒரு காலம் எப்படி இருந்துச்சுன்னா, மரண செய்திய மிஞ்சிற அளவுக்கு சில நோய்களை குறித்து பேசுறதுக்கு என்ன செய்வாங்க, மக்கள் பயப்படுவாங்க. அந்த நோயுடைய வா அத பேரை கூட என்ன செய்ய மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு மக்கள் பாரதூரமாக பார்த்த அந்த நோய்கள் எல்லாம் இன்றைக்கு சாதாரண தலைவலியை போன்று, ஜலதோஷத்தை போன்று வர்றதை நாம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அதாவது அதுல ரொம்ப முக்கியமா பார்க்கறதா இருந்தா இந்த கேன்சரு, கிட்னி ஃபெயிலியரு, இதெல்லாம் இன்னைக்கு சர்வசாதாரணமா யாரை பார்த்தாலும் கேள்விப்படுற மாதிரி என்ன செய்து இருக்கு. இன்றைக்கு உணவுங்கிறதே விஷமாக மாறிடுச்சு. அதாவது தூய்மையை தேடி திங்கணும்னா அதுவே இன்னைக்கு மார்க்கெட் ஆகி போயிருச்சு.
ஆர்கானிக் ஃபுட் அப்படிங்கிறதே ஒரு மார்க்கெட் ஆயிடுச்சு, அந்த நேமே ஒரு மார்க்கெட் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு இன்னைக்கு எல்லாவற்றிலும் பெரும்பான்மையாக கலப்படத்தை நாம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். உண்ணுகிற உணவே நோய்க்கு நோயை ஏற்படுத்தக்கூடிய விஷமாக மாறி இருக்கிற ஒரு காலம் தான் இந்த காலம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யணும், பாதுகாக்கணும். எல்லாருக்குமே பொருளாதாரத்தின் மீதுள்ள ஆசை, எதை வித்தாலும் எதை வித்தாலும் என்ன செய்யணும், காசாக்கணும் அப்படின்னு சொல்லி உணவுகள்ல கூட பெரும்பான்மையான கலப்படங்களை என்ன செய்யணும், பார்க்கணும். அதுல இன்றைக்கு முக்கியமா எடுத்துட்டு அந்த கேன்சருங்கிறது ஒரு பெரிய வியாதி. அதே போல கிட்னி ஃபெயிலியர் இன்னும் பெருசா இருக்கு. ஒரு ஒரு நோய் ஒரு ஒரு சகோதரருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு கேள்விப்பட்டோம். என்ன அப்படின்னு சொன்னா, அவருடைய உடல்ல உள்ள செல்களே அவர் உடல்ல உள்ள அந்த செல்களே என்ன செய்யுது, அடிச்சு சாப்பிடுது, அடி தாக்குது. அதனால அவருடைய கர கரங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த செல்கள் அழியிறதுனால கருப்பாகிக்கிட்டே போகுது. அவருடைய உ அதில் அவருடைய உறுப்பு இப்ப உள்ளங்கை கருப்பாயிடுச்சுன்னா அந்த மணிக்கட்டு வரை எடுத்துடுறாங்க, அடுத்து கருப்பாயிடுச்சுன்னா எடுத்து இந்த மாதிரி ஒரு வியாதியை ஒருத்தர் சொன்னாரு. நவுதுபில்லா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாரதூரமான இது போன்ற வியாதிகளிலிருந்து நம்மை பாதுகாக்கும். ஆனா இந்த இடத்துல அழகான ஒரு வழிகாட்டுதல், நோய் ஒரு மனிதருக்கு ஏற்பட்டுருச்சு, நண்பர்களுக்கோ உறவுகளுக்கோ நம்முடைய அண்டை வீட்டார்ல யாருக்கேனுமோ இல்ல நம்முடைய அந்த ஊர்கள்ல நாம் அறிஞ்ச ஒரு நபருக்கோ ஏதேனும் ஒரு நோய் ஏற்பட்டுருச்சு, இல்ல அந்த நோயை நோயாளியை நலம் விசாரிக்க நோய் ஏற்பட்டுருச்சுன்னா இஸ்லாத்துல அழகான ஒரு வழிகாட்டுதல், அந்த நோயாளியை நலம் விசாரிக்க போறதுக்கு இஸ்லாம் என்ன செய்யுது, வலியுறுத்துது. கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பிரார்த்தனையை என்ன செய்யறாங்க, கற்றுக் கொடுக்குறாங்க. என்ன பிரார்த்தனை அப்படின்னு சொன்னால், புகாரில இந்த துவா இடம்பெறுது. அல்லாஹும்ம ரப்பன் நாசி முதுஹிபல் பாசி இஷ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷாஃபிய இல்ல அன்த ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமா. அதாவது இறைவா, மனிதர்களின் எஜமானே, துன்பத்தை நீக்குபவனே, நீ குணப்படுத்து, நீயே குணப்படுத்தக்கூடியவன், உன்னை தவிர குணப்படுத்துபவன் யாரும் இல்லை, நோயை அறவே மீதம் வைக்காமல் முழுமையாக குணப்படுத்து. இந்த இந்த துவா வந்து ஒரு மூன்று விதமா என்ன செய்து வருது. ஆனா கரு இதுதான். அப்ப இப்படி ஒரு நோயாளியை நலம் விசாரிக்கிறத முக்கியத்துவப்படுத்தி, நலம் விசாரிக்கிறது மட்டும் இல்லாமல் அழகிய ஒரு பிரார்த்தனையும் அவருக்காக செய்வதற்கு கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய இந்த மார்க்கத்துல இன்றைக்கு சமூக மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்னா, ஏதேனும் ஒரு நோய் ஏற்பட்டிருந்தால் அது அல்லாஹுடைய சாபத்தை போன்று கருதி அது ஒரு ரொம்ப வெளியே சொல்ல முடியாத ஒரு நிகழ்வை போல என்ன செய்யுது, உருவாக்கி இன்றைக்கு வெளியே சொல்றது கூட என்ன செய்யறாங்க, யோசிக்கிறாங்க. ஆனா ஒரு நேரம் திடீரென கேள்விப்படுறோம், அவருக்கு ரொம்ப முடியாம இருக்காரா, ரொம்ப அன்கண்டிஷனா இருக்காரா அப்படி கேள்விப்படும் போது நமக்கு அப்படியே பதறி போயிருது. அந்த நபரா, இந்த மனிதரா, நான் அறிஞ்ச முகமாச்சே, ஒரு நாள் கூட அவரை போய் நம்ம சந்திக்காம விட்டுட்டோமே, ஒரு நாள் கூட நலம் விசாரிக்காம போயிட்டோமே அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
இன்னும் சில இடங்கள்ல பார்த்துட்டா நாம ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர், அவருக்கு ஒரு நோயை நாம கேள்விப்படுறோம். கேள்விப்படுற அந்த நேரத்துல அவரை போய் விசாரிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது கூட நாம விசாரிக்க போனா நம்ம எதுவுமே நம்மளை எதுவும் சொல்லிடுவாங்களோன்னு அச்சப்படுகிற அளவுல இன்றைக்கு சூழ்நிலையை அப்படி நாம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி வச்சிருக்கோம். பொதுவாகவே நோய் ஏற்படுறது அல்லாஹ்வுடைய சாபம் கிடையாதுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்று அதை சோதனையாக நமக்கு தருவான். இந்த நோய் ஏற்பட்டுச்சுன்னா அந்த அடியான் அப்பவும் அல்லாஹ்வை நினைக்கிறானா அல்லாஹ் பாப்பா அது ஒரு சோதனையாக்குவான். ஆனா சோதனைகள் பல வழியில வரும். நம்ம உடல்ல ஏதேனும் நோயை ஏற்படுத்தி அது ஒரு பெரிய சோதனையா அமையலாம். அது மட்டும் அல்லாமல் நோய் ஏற்பட்டவருக்கு தான் தெரியும், நான் ஒரு பாரதூரமான பிழையை செஞ்சுட்டேனே யா அல்லாஹ், எனக்கு இந்த மாதிரி ஒரு வியாதி யா அல்லாஹ் இந்த இதற்காக வந்துடக்கூடாது, என்னோட பாவங்களை எல்லாம் மன்னிச்சிரு ரப்பு, இந்த சிரமத்திலிருந்து எனக்கு என்னது சிறந்ததை கொடு அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்யணும். அதற்கும் கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பிரார்த்தனையை கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, யா அல்லாஹ் எனக்கு ஏற்பட்ட இந்த முசீபத்திலிருந்து என்ன நீ பாதுகாத்துரு, இதை விட சிறந்ததை எனக்கு தா அப்படிங்கிற பிரார்த்தனை. அப்ப இப்படியெல்லாம் அழகானதொரு வழிகாட்டுதல் இந்த மார்க்கத்தில் இருக்கு. ஆனா இன்றைக்கு மக்கள் ஏன் நோய் ஏற்பட்டுச்சுன்னா வெளியே சொல்லக்கூட அப்படி தயங்குறாங்க, பயப்படுறாங்க. ஆஹ் வெளியில சொன்னா அல்லாஹ்வுடைய சாபமே தனக்கு கிடைத்தது போல ஆயிடுமோ அப்படின்லாம் ஏன் நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த சந்திக்க போறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க அணு அணுகிற விதம்ங்கிறது தவறா போயிருது. அவங்க சரியான விதத்துல அணுகவே மாட்டுறாங்க. நிறைய பேர் அழகான இஸ்லாம் வழிகாட்டி இருக்கு, நாம அவங்கள போய் சந்திக்கணும், அவங்க நோய் நோயுடைய அந்த வேகம் எந்த அளவுக்கு இருக்குன்னு கேட்கணும், அவங்களுக்கு மன ஆறுதலை சொல்லணும், அவங்களுக்கு அவங்களுக்காக இறைவனிடத்துல பிரார்த்திக்கணும். இப்படிலாம் செய்யும் போது ஒருவருடைய மனம் ரொம்ப ஆஹ் கவலையில அது அழுத்தத்துல இருக்கிற அந்த மனம்ங்கிறது ரொம்ப லேசாயிரும். கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான், இந்த சகோதரருடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளட்டும், அல்லாஹ் இந்த துவாவை கபூல் செய்யட்டும், எனக்கு ராகத்தாகட்டும் அவர் நினைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு ஒன்று ஏற்படும். ஆனால் இப்படி ஒரு அழகான வழிகாட்டுதல் இஸ்லாத்துல இருந்தும் இதை அறியாமையிலேயே நிறைய பேர் போய் சந்திக்கிறங்கிற பேர்ல என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு நோய் ஏற்பட்டுச்சுங்கிறத தன்னுடைய நெருங்கின உறவு தன்னை விரும்புகிற மனிதர்கிட்ட கூட சொல்லாததுக்கான காரணம் அணுகிற விதம். எப்படின்னா, இப்ப பார்க்க போறாங்க, போன உடனே அப்படியா நான் கேள்விப்பட்டேன், இந்த நோயா உங்களுக்கு அல்லாதாமா பாதுகாக்கணும், அவனும் இப்படித்தான் சொன்னான், மறுநாளே ஆளு மூத்தாயிட்டான் அப்பா, நல்லா பாத்துக்கிடுங்க உடம்ப, நல்லா காப்பாத்துவான், ஆயுச போட்டு வைப்பான், இப்படி சொல்றது. அப்படி இல்லைன்னா கேட்கறது, இதனால தானே உனக்கு இந்த நோய் வந்திருக்கு, அவ உங்க அக்காக்காரி உன்னை திட்டுன திட்டு, உங்க அண்ணன் உன்னை பேசின பேச்சு கொஞ்சம் நஞ்சமா, அவன் பேசின பேச்சு தானோ அவ திட்டின திட்டு தானோ, அவன் பையன் உன்னை கேட்ட கேள்விதானோ உனக்கு இந்த நோயை கொண்டு அல்லாஹ் விட்டுருக்கானே அப்படி சொல்றது. இது மென்மேலும் மன அழுத்தத்தையும் உறவுகளிடத்திலிருந்து பிளவையும் என்ன செய்யும், ஏற்படுத்தும். இப்படி ஒண்ணு பேசுவாங்க. இல்லைன்னு சொன்னா இன்னொரு விஷயம் பேசுவாங்க, இங்க ஏன் காட்ட போனா, இங்க காட்டுனவன் ஒருத்தனும் உயிரோட இருந்ததே இல்லையே, எல்லாருமே மூத்தாயி ஜனாசாவா தானே வீட்டுக்கு வந்திருக்கானுங்க, நீ இங்க காட்டாம அந்த ஆஸ்பத்திரியில காட்டியிருக்கலாமே, இந்த ஆஸ்பத்திரியில காட்டியிருக்கலாமே, இந்த மருந்தை தின்றிருக்கலாமே, அந்த மருந்தை தின்றிருக்கலாமேன்னு மன ஆறுதல் சொல்ல வேண்டியவங்க அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு மேலும் மன அழுத்தத்தை என்ன செய்வாங்க, ஏற்படுத்துவாங்க. இதனால தான் சமூகம் இன்றைக்கு எப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா, நோயின்டா யார்கிட்டையுமே சொல்லிடாம அவங்க என்ன செஞ்சிடறாங்க, அது ஒரு பெரிய அல்லாஹ்வுடைய சாபத்தை போலவும், அதை வெளியே சொன்னா அது ஒரு பெரிய தனக்கென ஒரு கேடை தேடிக்கிறது போலவுமே என்ன செஞ்சிட்டாங்க, மக்கள் கருதிட்டாங்க. ஆனா அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, நோய் ஏற்படுறதுங்கிறது ஒட்டுமொத்தமாக அல்லாஹுடைய சாபம் சாபம்னு மட்டும் என்ன செஞ்சிடாதீங்க, நினைச்சிடாது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மூமின்கள் அல்லாஹின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருந்தார். ஒரு மோமீனுடைய காலில் தைக்கிற முள்ளு, அந்த முள்ளால் ஏற்படுகிற வேதனை இருக்கு பாருங்க, அதற்கு கூட அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறேன்னு சொல்றான் ரப்புல் ஆலமீன். அந்த நேரத்துல நீங்க சொல்ல வேண்டியதெல்லாம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்களுக்கு என்ன முசீபத்து ஏற்பட்டாலும் காலு அவர்கள் சொல்லுவார்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாவே அழகா அவனுடைய அருள்மறையில சொல்லி காட்டுறான், அல்லதீன இதா அசாபத்துஹும் முசீபா, என்ன முசீபத்து வந்தாலும் அவங்க இப்படிதான் சொல்லுவாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அப்படி சொல்லக்கூடியவங்களாகவும் யா அல்லாஹ் இந்த ஒரு வேதனைக்காக என்னோட பாவத்தை மன்னிச்சிரேன்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடியவங்களாக இருக்கும். ஏண்டா அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவங்கள கடுமையான ஒரு நோயை கொண்டு அல்லாஹ் என்ன செஞ்சான், சோதிச்சான். அப்ப அவங்க கேட்டதெல்லாம் என்ன தெரியுமா? அய்யூப் நபி கேட்ட துவாவை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இருபத்தி ஓராவது அத்தியாயத்தினுடைய எண்பத்தி மூன்றாவது வசனத்துல சொல்றான், ஐயூப இது நாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனிய புர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். இன்னும் ஐயூப் தம் இறைவனிடம் நிச்சயமாக என்னை நோயில நோயினால் ஆன துன்பம் தீண்டி இருக்கிறது, இறைவனே கிருபை செய்வர்கள் செய்பவர்கள் எல்லாம் செய்பவர்களில் எல்லாம் நீயே மிக கிருபை செய்பவனாக இருக்கின்றாய் என்று அவங்க என்ன செய்யறாங்க, துவா செய்யறாங்க. ரெண்டு இருபத்தி ஓராவது அத்தியாயத்தினுடைய எண்பத்தி மூன்றாவது வசனம். நபி அவங்க அவங்களுக்கு ஒரு கடுமையான நோய் அவங்கள பிடிச்சிருது, அவங்க புலம்பலாம் இல்லை, அல்லாஹ்விடத்துல அல்லாஹ் என் நோயை போக்கிறேன், எனக்கு வலியா இருக்கு, எனக்கு வேதனையா இருக்கு, அதா இருக்கு, இதா இருக்கு, இப்படிலாம் புலம்பாம அவங்க அழகான ஒரு பிரார்த்தனை செய்யறாங்க. ரப்பஹு அன்னி மஸ்ஸனிய புர்ரு அன்த அர்ஹமுர் ராஹிமீன். என்ன கடுமையான நோய் பிடிச்சிருச்சு அல்ல, ஆனா நீ கிருபையாளர்களுக்கு எல்லாம் கிருபையாளனா இருக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவங்களோட நோயையும் போக்குறா, அவங்கள்ட்ட இருந்து அவங்க அவங்க நஷ்டமடைந்த எல்லா செல்வங்களையும் அவங்களுடைய சொந்தங்களையும் அல்லாஹ் என்ன செய்யறான், அவங்களுடைய வேலையாட்கள் எல்லாவற்றையும் அவன் திருப்பி என்ன செய்யறான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குறான். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒரு நோய் உங்களுக்கு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால், பிள்ளை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னால், உங்கள்கிட்ட நெருங்கின சொந்தங்களுக்கு, உங்கள் மீது நலன் விரும்புறவங்க கிட்ட என்ன செய்யுங்க, கண்டிப்பா நீங்க சொல்லுங்க. அதுக்கான ஒரு ஆறுதலை தேடிக்கிறீங்க. மனசுக்குள்ளேயே வச்சு அழுத்தாதீங்க, அல்லாஹ்விடத்துல முறையிடுங்க. செய்த பாவங்களுக்காக அல்லாட்ட அதிகம் அதிகமாக மன்னிப்பு கேளுங்க. ஏற்பட்டிருக்கிற இந்த பாதிப்புக்காக இறைவா என்னோட பாவங்களை எல்லாம் மன்னித்திரு, இந்த பாதிப்புல இருந்து என்னை பாதுகாத்துரு அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல மண்டாடி பிரார்த்தனை செய்யுங்க. நான் இந்த தருணத்துல சொல்லிக்கிறேன், யாருக்கெல்லாம் நிரந்தரமான நோய் இருக்கிறதோ, கடுமையான நோய் இருக்கிறதோ, அல்லாஹ் உங்களுக்கெல்லாம் லேசாக்குவான். அல்லாஹ்வின் மீது உள்ள நம்பிக்கையை மட்டும் இழந்துடாதீங்க. இன்ன வரைக்கும் பிலஸ்தீன் மக்கள் கடுமையாக தாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறாங்க. ஆனா அந்த மக்களுடைய ஈமானிய தரத்தை ஒவ்வொரு வீடியோலையும் நாம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். நமக்கு நோய் தான் ஏற்பட்டிருக்கு. இந்த நோய்ங்கிறது ஒரு பெரிய பாரதூரம் இல்லை. இறுதியா அந்த நோயினால் நமக்கு ஒண்ணு ஏற்படும்னா அது மௌத்து தான். மௌத்துங்கிறது ரெண்டாவது வாழ்க்கையின் ஆரம்பம் தானே தவிர நம்ம வாழ்க்கையின் அழிவோ முடிவோ கிடையாதுங்கிற நம்பிக்கையோட நாம இருக்கிறோம். அதனால மன உறுதியோட இருங்க. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஏ தந்த அந்த நோய்க்கு அவனே மருந்தையும் அளிப்பான். மருத்துவ ரீதியா முயற்சி செய்யுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடத்துல பிரார்த்தனை செய்யுங்க. அல்லாஹ் ஒரு ராகத்தான வாழ்க்கையை தருவான். நெருங்கின உறவுகள்கிட்ட சொல்றதுக்கு கூட அஞ்சாதீங்க. அது ஒரு சாபம் இல்லை, அல்லாஹ்வுடைய சோதனை. அது நான் இன்றைக்கு ஆரோக்கியமா இருக்கேன்னா எனக்கு ஏற்படல, உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால அல்லாஹு தாலா அந்த சோதனையிலிருந்து என்னை ரப்பு வெற்றி பெற செய்வான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அல்லதீன இதா அசாபத்துஹு முசீபா, அவர்களுக்கு என்ன முசீபத்து ஏற்பட்டாலும் காலு, அவர்கள் கூறுவார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்தோம், அவனளவில் மீளக்கூடியவர்களாக இருக்கிறோம், நாங்களே திரும்பி போக போறோம், எங்களுக்கு இதெல்லாம் என்ன பெரிய துன்பமா அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்வாங்க, துன்பத்தை ரொம்ப சாதாரணமா அணுகுவாங்க, சோதனையை சாதாரணமா அணுகுவாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலே வெற்றியாளர் வெற்றியாளர்களாக நாளை மறுமையில என்ன செய்வாங்க, நிற்பாங்க. அப்படி நிற்கக்கூடிய பட்டியலில் நானும் நீங்களும் இடம்பெறக்கூடிய நல்லொரு மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. வேறொரு நல்ல வீடியோவோட இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.